ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 18/6/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். விசேஷ ஆத்மாக்களின் விசேஷ தன்மைகள். ஒவ்வொரு கஷ்டத்தையும் சகஜமாக்கக்கூடிய, மலையை கடுகாக்கக்கூடிய, முடியாததை முடிக்கக்கூடிய உலகத்தை படைப்பவர் விஸ்வ கல்யாணக்காரி பாபா கூறுகின்றார். அனைவரும் இந்த நேரம் சிரேஷ்ட சோமான் என்ற சிம்மாசனத்தில் நிலையாக அமர்ந்திருக்கீங்களா? சிரேஷ்ட சோமானின் ரூபத்தை தெரிஞ்சிருக்கீங்களா? இந்த நேரம் உலகத்தை படைப்பவராகிய பாபாவினுடைய நேரடி படைப்புகள். முதல் படைப்பு மிக சிரேஷ்டமான படைப்பு, படைப்பவருடைய குழந்தை மற்றும் எஜமானன், பாப்தாதாவினுடைய கண்ணின் மணிகள், மன சிம்மாசனதாரி, நெற்றியின் மணிகள், பாப்தாதாவினுடைய காரியத்தில் உதவியாளர்கள், விஸ்வ கல்யாணக்காரி, உலகத்தின் ஆதார மூர்த்திகள், உலகத்தின் முன்பு சிரேஷ்டமான உதாரணமாக இருக்கக்கூடியவங்க. இந்த உண்மையான சோமான் நினைவில் இருக்குதா? சதா சோமான் என்ற சிம்மாசனத்தில் நிலைச்சிருக்கீங்களா அல்லது நிலையாக இருக்க முடியவில்லையா? சிம்மாசனம் என்ற பெயர் இருக்குது. சிம்மாசனம் என்பதனுடைய அர்த்தம் என்ன? சிம்மாசனத்தில் யார் நிலையாக அமர முடியும்? சர்வ சக்தி நிறைந்தவர்தான் இந்த சிம்மாசனத்தில், அதாவது இந்த ஸ்திதியில் நிலையாக இருக்க முடியும். சிம்மம் என்றால் சிங்கம். சிங்கம் ஆகவில்லை என்றால் இந்த ஆசனத்தில் நிலையாக முடியாது. சிம்மாசனம் யாருக்காக இருக்குது? யார் சர்வ சக்திவானின் முதல் படைப்புகளோ அவங்களுக்குத்தான். முதல் படைப்பில் படைப்பவருக்கு சமான் சர்வ சக்திகள் சொரூபத்தில் வெளிப்படும். முதல் படைப்பினுடைய விசேஷத்தன்மை இந்த நேரம் என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த விசேஷத்தின் மூலம்தான் உலகத்தை படைப்பவருக்கே எஜமானனாக ஆகிறீங்க. பாபாவை காட்டிலும் விசேஷமான பூஜைக்கு உரியவராக ஆகிறீங்க. பாபா கூட அப்படிப்பட்ட படைப்புகளின் குணத்தை புகழ்ந்து பாடுறாங்க, வணக்கம் செய்கிறாங்க. அது எந்த ஒரு விசேஷம்? பாபானுடைய புகழை ஆத்மாக்கள் பாடுறாங்க. ஆனால் சிரேஷ்ட ஆத்மாக்களின் புகழை பரமாத்மா பகவானே பாடுறாங்க.
அதாவது பரமாத்மா ஆத்மாக்களுடைய புகழை பாடுறாங்க. பாபா அப்படிப்பட்ட ஆத்மாக்களை தினம் தினம் நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆத்மாக்களின் முக்கியமான விசேஷம் என்ன? அப்படி சிரேஷ்டமாகும் அளவுக்கு என்ன இருக்குது? தன்னுடைய உயர்ந்த விசேஷத்தை தெரிஞ்சிருக்கீங்களா? பாபாவை காட்டிலும் அதிகமாக ஏதோ ஒரு விசேஷம் உங்களிடம் இருக்கு. அது என்ன தெரியுமா? எந்த விஷயத்தில் பாபாவை காட்டிலும் முன்னால் இருக்கீங்களோ அந்த விசேஷத்தை சொல்லுங்க. 8 ரத்னங்களில் சக்திகள் மட்டும் இருக்கீங்களா அல்லது பாண்டவர்களும் இருக்கீங்களா? சகோதர சகோதர அப்படிங்கிற ஆத்மீக பாவனையில் ஸ்திரமாக உள்ளவங்க தான் அஷ்டரத்னமாக முடியும். இதில் சக்தி பாண்டவர்கள் என்ற விஷயம் கிடையாது. இப்போ ஆன்மீக ஸ்திதி என்ற விஷயம்தான். இருவருமே வர முடியும். பாண்டவர்களுக்கும் இந்த 8 தான் சீட் இருக்கு. நல்லது. முதல் விசேஷம் என்ன? அது ஆத்மாக்களை பாபாவுக்கு கூட எஜமானனாக ஆக்கிடுது. அவங்க பாபாவை காட்டிலும் சிரேஷ்டமானவராக ஆகிடுறாங்க. பாபாவை பிரத்யட்சப்படுத்துவது, அதாவது பாபாவை வெளிப்படுத்துவது, பாபாவினுடைய சம்பந்தத்தில் சமீபத்தில் வருவது, பாபாவை வாரிசாக்குவது, இதுதான் முதல் படைப்பினுடைய காரியமாகும். பாபா குழந்தைகள் மூலமாகத்தான் பிரத்யட்சமாகிறாங்க. நிராகார பாபா மற்றும் சாக்கார பிரம்ம பாபா இருவரையும் தன்னுடைய நிச்சயத்தின் மூலம், தன்னுடைய பிராமண வாழ்க்கையின் ஆதாரத்தில், தன்னுடைய அனுபவத்தின் ஆதாரத்தில் உலகத்துக்கு முன்னால் வெளிப்படுத்துறீங்க. எனவேதான் விசேஷமானவராக கருதப்படுறீங்க. பாபாவை வெளிப்படுத்தக்கூடிய விசேஷ தன்மை குழந்தைகள்கிட்ட இருக்குது. எனவேதான் பாபா அதற்கு பதிலாக உலகுக்கு முன்பு தான் குப்தமாக இருந்து கொண்டு சக்தி சேனைகளை, பாண்டவ சேனைகளை முன்வைக்கிறார். இந்த விசேஷம் குழந்தைகளுடையது. அதனால்தான் பாபாவை விட குழந்தைகளுக்கு அதிகமான பூஜை நடைபெறுது. அப்படிப்பட்ட சிறப்பு தன்மை நினைவுல இருக்குதா அல்லது மறந்துடுறீங்களா? சங்கமயுக பிராமணர்களினுடைய விசேஷத்தின் நினைவு சொர்பமாக ஆயிட்டீங்களா? பிராமணத்தன்மையின் விசேஷத்தை அனுபவம் செய்கிறீங்களா? சூத்திரன் அப்படின்னா மறதி உடையவன். பிராமணன் ஆன பிறகு மறதியில வந்தா சூத்திரனுக்கும் பிராமணனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? மறுபிறவினுடைய தனித்தன்மை என்னவானது?
மறதி என்பது லௌகிக நிலை, அதாவது அது இந்த உலகத்தின் பழக்க வழக்கம், அதாவது கலியுக உலகத்தின் பழக்க வழக்கம். பிராமணனுடைய பழக்கம் சதா நினைவு சொரூபமாக விளங்குவது. எப்பொழுதாவது தன்னுடைய லௌகிக பழக்க வழக்கங்களை மறந்துடுறாங்களா என்ன? பிராமணர்களுடைய பழக்க வழக்கங்கள் அலௌகிகமானது. இந்த பழக்க வழக்கங்கள் படி நடப்பது சாதாரணமானது, மேலும் சகஜமானது. ஏன்னா பிராமணராக இருக்கீங்க இல்லையா? பிற குலத்தின் பழக்க வழக்கங்களை கொண்டு வருவது மிக கடினம். ஆனால் இது உங்களுடைய ஆரம்ப கால பழக்க வழக்கங்கள், இயற்கையான வாழ்வின் விஷயம், பிராமண பிறவியினுடைய சமஸ்காரம். இதில் என்ன கஷ்டம் இருக்கு? பிராமண வாழ்வின் சுபாவம் சமஸ்காரம் என்ன? இதனை தெய்வீக சுபாவம் அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வீக குணங்கள் என்பது பிராமணர்களின் இயற்கையான சுபாவம். அதாவது பிராமண வாழ்க்கையின் சுபாவம் தெய்வீக குணமாகும். பிராமண வாழ்க்கையினுடைய சுபாவம் தெய்வீக குணம். கம்பீரம், ரமணிகரம், மலர்ந்த முகம், சகிப்புத்தன்மை, திருப்தி இவை அனைத்தும் பிராமண வாழ்வின் சுபாவம். உலக சேவாதாரி என்பது சமஸ்காரமாகும். பிராமண வாழ்க்கையின் சுபாவம் சமஸ்காரமே இது என்றால் அந்த குணத்தை தாரணை செய்வது, சேவாதாரி ஆவதற்காக நான் எனது என்பதை தியாகம் செய்வது, நிரந்தர தபஸ்வி சொரூபமாவது, நினைவு சொரூபமாவது சாதாரண விஷயம்தானே. யாருக்காவது ஏதாவது பிறவி குணம் பழக்கம் இருந்தால் அதன்படி நடப்பது கடினமா எளிதா? எப்படி நீங்கள் கூட பலவீனத்திற்கு வசமாகி காரணம் சொல்றீங்க இல்லையா? இது என்னுடைய பழக்கம் சமஸ்காரம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அதே மாதிரி பிராமண பிறவினுடைய ஆதி சமஸ்காரம் சுபாவத்தின்படி நடப்பது கடினமா ஈஸியா? தெய்வீக குணங்களுடைய சமஸ்காரத்துக்கு விரோதமான காரியம் செய் என்று யாராவது உங்களிடம் சொன்னால் அது பிராமணர்களுக்கு கடினமாக இருக்க வேண்டும் அல்லவா? இப்பொழுது நடைமுறை நிலை என்ன? பிராமண சமஸ்காரமா அல்லது சூத்திர சமஸ்காரமா? எது இயற்கையான நடைமுறையில் இருக்குது? வாழ்க்கையினுடைய இயற்கையான சமஸ்காரமான பிறகு அதற்காக முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. முதலிலேயே பாபா சொன்னாங்க இல்லையா, தன்னுடைய சிம்மாசனத்தை விட்டு கீழே இறங்கிடுறாங்க, சிம்மாசனத்தில் நிலைத்திருப்பதில்லை, உருவாக்கப்பட்ட தன்னுடைய பாக்கியத்தை மறந்துட்டு இருக்காங்க. ஆகையினால இயற்கையான சுபாவ சமஸ்காரத்தை கஷ்டமாக அனுபவம் செய்கிறாங்க. புரிந்ததா?
இந்த விஷயத்தில் பாபாவின் கூடவே குழந்தைகளுக்கும் புகழ் பாடப்பட்டிருக்கு. கஷ்டத்தை எளிதாக்கக்கூடியவர் அப்படின்னு. கஷ்டத்தை எளிதாக்குபவர், மலையை கடுகாக்குபவர், பஞ்சாக்குபவர் என்ற புகழ் பாபாவுக்கு பாடப்பட்டிருக்கு. பஞ்சு எவ்வளவு லேசாக சுத்தமாக இருக்குது, மலை எவ்வளவு கடினமாக சுமையாக இருக்குது. மலை எங்கே, பஞ்சு கடுகு எங்கே? பாபானுடைய புகழ் உங்களுக்கும் இருக்கு இல்லையா? கஷ்டத்தை சகஜமாக்கக்கூடிய பிராமணருக்கு ஏதாவது விஷயங்கள் கஷ்டமாக இருக்குமா என்ன? ஆகையினால தன்னுடைய சுபாவத்தில் நிலையாக இருந்து தன்னுடைய விசேஷத்தை ஒவ்வொரு சமயமும் நினைவில் வைக்கணும். விசேஷ ஆத்மாக்கள் ஒவ்வொரு காரியத்தையும் விசேஷமானதாக, அதாவது சிரேஷ்டமானதாக செய்வாங்க. நல்லது. அப்படி கஷ்டத்தை எளிதாக்கக்கூடியவங்க சதா நினைவு சொரூபமான பாபாவுக்கு சமமாக ஒவ்வொரு எண்ணம் ஒவ்வொரு வினாடியும் உலக நன்மைக்கான காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய விஸ்வ கல்யாணக்காரி மன சிம்மாசனதாரி சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவினுடைய அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே கூறுவோம். ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.